Hello friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெள்ளை பூசணிக்காய் பொரியல் தான். எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். இந்த வெள்ளை பூசணிக்காயில் ஏராளமான சத்து இருக்குது. கண்டிப்பாக வாரத்தில் ஒரு நாள் அல்லது 2 நாள் இந்த பூசணிக்காவை சாப்பிட்டுக்கலாம். கோல்டு இருக்கிற டைமில் சாப்பிட்டுக்காதீங்க. வாங்க, இந்த டேஸ்டியான வெள்ளை பூசணிக்காய் ரொம்பவும் சிம்பிளாகவும் டேஸ்டியாகவும் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் Faris Home Food சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. வெள்ளை பூசணிக்காய் பொரியல் பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி இங்கே 1/4 கிலோ பூசணிக்காவை நல்லா மேலே தோலெல்லாம் நீக்கிட்டு நல்லா வாஷ் பண்ணி இந்த மாதிரி ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் போட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 4 பச்சை மிளகாய் காரத்துக்கு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டுட்டு ஒரு 3 பல்லு பூண்டையும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அடுத்து பொரியல் பண்ணுறதுக்கு பேன் வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, 1/4 டீஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு உளுத்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சதும் இப்போ பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயம் ஒன்றும் போட்டுக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலையும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லை, கண்ணாடி பதம் இருந்தால் கூட போதும் தான். அடுத்து 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிற வெள்ளை பூசணிக்காவையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தண்ணி எதுவுமே கொஞ்சம் கூட ஊற்ற வேண்டாம். ஆல்ரெடி இந்த வெள்ளை பூசணிக்காய் வந்து நீர்க்காய் தான், அதனால் தண்ணி விடும். இப்போ 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த வெள்ளை பூசணிக்காவை எடுத்துக்கோங்க. சூப்பாவோ கூட்டாவோ பொரியலாவோ சாப்பிட்டுக்கலாம். இதில் கம்மியான கலோரிஸ் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதயத்துக்கு கண்ணுக்கு இந்த பூசணிக்காய் ரொம்ப நல்லது. மலச்சிக்கல் ப்ராப்ளம் இருக்கிறவங்களும் இந்த காயை எடுத்துக்கலாம். ஆனால் உங்களுக்கு கோல்டு இருக்கிற டைமில் இந்த காய் சாப்பிடாதீங்க, இன்னும் கோல்டு வந்து அதிகமாகிடும். இப்போ மூடி போட்டு விட்டு 10 நிமிஷம் விட்டுருங்க. இடையில இடையில கிளறி கொடுத்துக்கோங்க. இப்போ 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், சூப்பராக பூசணிக்காய் வந்து நல்லா வெந்திருக்கு. இந்த மாதிரி நசுக்கி பாருங்கள் பூசணிக்காவை. ஒரு வேளை பூசணிக்காய் வேகலை அப்படின்னா லைட்டாக தண்ணி தெளித்து விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அவ்வளோதான். கடைசியாக நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காவை போட்டுக்கலாம். தேங்காயையும் போட்டுட்டு நல்லா ஹை ஸ்பீடில் 1லேருந்து 2 நிமிஷம் நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ரொம்பவும் நல்லா டேஸ்டியாக சிம்பிளாக வெள்ளை பூசணிக்காய் பொரியல் ரெடி. இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்பவும் பிடிக்கும். நல்லா காரக்குழம்பு வச்சு இந்த பொரியல் வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சமாக சாதம் போட்டு நிறைய இந்த வெள்ளை பூசணிக்காய் வச்சு சாப்பிடுங்க, வெயிட் லாஸ் ஆகும். இதே போலயே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.